வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு, vadamadurai to pannermadai ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. பன்னீர்மடை பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நூறுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே ஒரு போர்ஷன், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் டூ பிஹெச்கே செகண்ட் போர்ஷனாக அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. ஒரு சைடு முப்பது அடி ரோடுங்க, இன்னொரு சைடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டி கட்டி மூணு வருஷம் ஆச்சுங்க. வாட்டர் கனெக்ஷன் இன்னுமே இந்த வீட்டுக்கு வரலைங்க. கார்ப்பரேஷன் லிமிட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை எண்பத்தஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.